சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுகவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்திய டெல்லி மேலிடம். வாங்க, இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள அப்படி என்னதான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது அதிமுகவிற்கும் பாஜகவுக்கும் இடையேயான தொடர்புகள் வந்து வலுவான அந்த ஒரு நிலையில தான் ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டு தேவையே இல்லை, நான் சப்போர்ட்டே இல்லாம வந்து நிப்பேன், அதாவது வடிவேல் வந்து பஸ்ல போகும்போது வந்து கம்பியை பிடிக்காம நான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஆமாங்க, அப்படி என்னதான் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆஹ் திமுகவோட அதிமுகவுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கு பாஜகவுனால. ஏன் பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது காலி செய்யற நோக்கத்தோட வந்து பாஜக வந்து தற்போது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எதனால அதிமுக வந்து காலி செய்யணும், எதனால திமுக வந்து பகச்சுக்காகமா ஒன்னா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதிமுகவின் அனாதை, அதாவது எடப்பாடி பழனிசாமி கத்துக்குட்டி, அவரை வச்சு அதிமுக வந்து மேல கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. ஆனா திமுக வந்து தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா தங்கம் வர்ற ஒரு கட்சி. அந்த கட்சியை வச்சுக்கிட்டு ஆஹ் பாஜகவும் திமுகவும் இணைஞ்சு ஆஹ் மேலோக்கி கொண்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முடிகிற ஒரு சாத்தியமான ஒரு கூறா இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அரசியலின் அனா அனாதை என்றும், அதாவது அரசியலோட கத்துக்குட்டி என்றும் அழைக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய பெயர்கள்லாம் எடுத்து வச்சிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. இந்த ஒரு நோக்கத்தோட பாத்தீங்கன்னா, அதாவது இந்து முன்னணி கட்சிகள்லாம் சேர்ந்து மதுரை மாநாட்டுல வந்து ஒரு மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க மதுரை மாநகரத்துல. அங்க எடப்பாடி பழனிசாமி வரவழைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கும் போது கூட எடப்பாடி பழனிசாமி வந்து வாழ்த்துக்களை மட்டுமே தெரிவிச்சு அங்கிருந்து விலகியிருக்காரு. அதாவது மதுரை மாநாட்டுக்கே வராத எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எப்போ வேண்டுமானாலும் ஆப்பு வைக்கலாம் அப்படின்ற ஒரு தற்போது நிலையில தான் இப்ப பாஜக வந்து அதிமுக வந்து மிக பெரும் எதிர்த்து நின்றுகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதிமுக வந்து படுதோல்வியை எப்ப வேணாலும் சந்திக்கும். ஏன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஈரோடு கிழக்கு தொகுதியான கொங்கு மண்டலத்தின் கோட்டையான ஈரோடு கிழக்கு தொகுதியில எப்படிப்பட்ட படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இனி வர நடக்க போற சட்டமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பார். அதனால பாஜக வந்து கூட்டணி வச்சிருந்தா வேஸ்ட், அதாவது அஹ் அவங்கள வந்து மீறி எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி அதிமுக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாம திமுகவை வந்து பகச்சுக்கிட்டா பாஜக ஒண்ணும் இல்லாம போயிரும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அதிமுகவை அடியோட வேரோடு பிடுங்கி எரிஞ்சிட்டு திமுக வந்து நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சர்ச்சையான பேச்சுக்கள்லாம் தற்போது போய்கிட்டு இருக்கு. சோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.